Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது லிங்கன் ஃபார்மஸ்டிக்கல்ஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்ப நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்றோம். 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இந்த ஃபார்மா ஸ்டாக் அனலைஸ் பண்ணும்போது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கன்ஸ்ட்ரைன் என்ன அப்படின்னு சொன்னா, ஃபார்மா ஸ்டாக் ஃபார்மா கம்பெனிஸ்னால டிமாண்ட் கிரியேட் பண்ண முடியாது. அதாவது மார்க்கெட்டிங் பண்ண முடியாது. செல்லிங் பண்ணலாம், பட் மார்க்கெட்டிங் பண்ண முடியாது. அதே சமயத்தில் நியூ ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் இருக்கும். பட் நியூ ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் ஆனதை வந்து லான்ச் பண்ணுறதுக்குங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்கு. இதை மாதிரிலாம் ஒரு கன்ஸ்ட்ரைன்ஸ் இருக்கும். எப்போ வந்து மார்க்கெட் வந்து பீக்ல போகுது, டிமாண்ட் எப்போ ஓவர்ஃப்ளோ ஆகுது, பீக் டிமாண்ட் ஆகுதுங்கிறதும் நம்ம அசஸ் பண்ண முடியாது. அதே சமயத்தில் எப்போ வீக் டிமாண்ட் ஆகுதுங்கிறதையும் அசஸ் பண்ண முடியாது. டிமாண்ட் சைக்கிள்ங்கிறத வந்து ஒரு பேட்டர்னாக தான் நம்ம பண்ண முடியுமே தவிர்த்து டிமாண்ட் வந்து கால்குலேட் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால நம்ம வந்து ஃபார்மா ஸ்டாக்ஸை வந்து ஆஸ் it is இப்போதைக்கு என்ன கண்டிஷன்ஸ் இருக்கோ அப்படி மாத்திரம் நம்ம பார்த்தா போதும். ஒரு அசஸ்மெண்ட்டுக்குன்னு பார்த்தோம்னா எவ்வளோ தூரத்துக்கு குளோபல் ப்ரெசன்ஸ் இருக்குது, எவ்வளோ தூரத்துக்கு ப்ராடக்ட் ப்ரெசன்ஸ், எவ்வளோ தூரத்துக்கு மார்க்கெட் கவரேஜ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் global presence and market coverage more than 65 கண்ட்ரீஸ்க்கு மேலே இருக்குங்கிறத நான் பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி வைடு வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட் அவங்க வந்து ஒரு 4 செக்மெண்ட்ல இந்தியாவில் கொடுக்குறாங்க. அந்த 4 செக்மெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஜென்ரலாக I think general நினைக்கிறேன் I think. அதுக்கப்புறம் வந்து ஆமாம் கேஸ்ட்ரோ என்ட்ரோ அது சம்மந்தமான ஏரியா, அதுக்கப்புறம் கைனக் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் இன்னும் 2 செக்மெண்ட் கொடுக்குறாங்க, எனக்கு அது மறந்து போச்சு. அதனால ஒரு வைடு வெரைட்டி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். எது ஸ்பெஷாலிட்டி ப்ராடக்ட் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியலைங்கிறத வச்சுட்டு அதனால ஆஸ் it is என்ன இருக்கோ அதோட வந்து நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, momentum score டெக்னிக்கலா மூமெண்டம் வந்து டெக்னிக்கலா நியூட்ரல்ல இருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் வந்து பிரைஸ் டார்கெட்டா அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 695ங்கிற லெவல்ல ட்ரேடு வந்து போய்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் 0.
பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக மார்க்கெட்டை அசஸ் பண்ண முடியாதுங்கிற இதையும் நம்ம வந்து கன்ஸ்ட்ரைன்ஸையும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அதனால அது கொஞ்சம் டஃப் தான். அதே சமயத்தில் most of the pharma companies வந்து ஹை பீட்டா ஸ்கோர் இருக்கும், ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எந்த குவார்டர்ல ஏத்துறாங்க, எந்த குவார்டர்ல இறங்குறாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி அப்படி வந்து ஒரு அன்பிரடிக்டபிள், அதாவது ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அன்பிரடிக்டபிள்ங்கிறத காட்டிலும் ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ண முடியாத சூழல் தான் இருக்கும். இப்போ 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் இவங்களுடைய நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 136% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 61% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நெட் கேஷ் ஃப்ளோ வேல்யூ பார்த்தோம்னாக்க ஃப்ராக்ஷன்ல தான் இருக்கு. இது நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. அப்போ இவங்களுக்கு எந்த அளவுக்கு கேஷ் ஃப்ளோஸ் வந்து நமக்கு வந்து ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இருக்கு, அது ஃப்ரீ கேஷ் ஃப்ளோங்கிறது நெட் கேஷ் ஃப்ளோ இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு 3 வருஷமா வந்து மைனஸ்ல இருந்தவே திடீர்னு பிளஸுக்கு வந்திருக்கிறான். அதுவும் ஃப்ராக்ஷன்ல தான் இருக்கிறான். கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 63 இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஒரு 23 ரூபா 24 ரூபா கூட இது வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஆனா அந்த இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம பார்த்தோம்னா 70 75லாம் வந்துட்டு திடீர்னு கீழே இறங்கிட்டு திடீர்னு மேலே ஏறிட்டு இருக்கிறான். இது மாதிரி வந்து நமக்கு வந்து ஒரு ஜிக்ஸாக்னஸ் வந்து ஜாஸ்தியா இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அது கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து ஒரு 57 கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் பார்ப்போம். ஒரு ஃபினான்ஷியல் ரேஷியோஸ்ல வந்து புக் வேல்யூ 296 இருக்கு. ஆனால் book value quarterly book value increase ஆயிருச்சு, 300க்கு மேலே போயிருச்சு. ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ் ஆவரேஜா இருக்கு. அதே மாதிரி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஆவரேஜா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து ஹையா இருக்கு. அது இருக்கு. ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ எந்த அளவுக்கு இருக்குன்னா profitability ratio high profitability ratio எல்லா இதுலேயுமே இருக்கு. அதே மாதிரி லிக்விடிட்டி ரேஷியோனாலும் ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஹை சால்வன்சி பொசிஷன்னாக்க நல்லாவே பண்றாங்க. ஏன்னா 4, 4.8 அதெல்லாம் இருக்கிறதுனால ஹை சால்வன்சி பொசிஷன் நல்லா இருக்கு அப்படிங்கிறது புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம உள்ள கொண்டு வரக்கூடியது நம்ம வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா almost டெப்ட் ஃப்ரீ கம்பெனி, கரண்ட் டெப்ட் மாத்திரம் தான் இருக்கும். ஸோ இப்போ ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்காங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அது சிஜிஆர் 5 இயர்ஸ் சிஜிஆர் ஓவர்டேக் பண்ணக்கூடிய பக்கத்துக்கு நெருங்கி வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனுவல் ரிசல்ட்டில் நம்ம வந்து 2024 அக்சஸ் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 28% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவின்யூ வந்து 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நமக்கு வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் மாடரேட்டாக இருக்குது, எபிட் மார்ஜின் ஹையாக இருக்குது, நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் வந்து மாடரேட்டாக ஆல்மோஸ்ட் ஹை கிட்டக்க வந்துருச்சு. இபிஎஸ் பார்த்தோம்னா திடீர்னு வந்து 10 ரூபா போன வருஷம், அதாவது 2023 காட்டிலும் ஒரு 10 ரூபா கூட எடுத்து மேலே எந்திரிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோம்னா 3 இயர்ஸ் சிஜிஆர் வந்து 5 இயர்ஸ் சிஜிஆரை இந்த வருஷம், அதாவது 2024 ஓவர் டேக் பண்ணியிருக்கிறாங்க. இது சப்சிக்வெண்ட்டாக சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க க்ரோத் ட்ரெண்டுக்கு போகிறது, க்ரோத் ஆஸ்பெக்ட்லேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். சஜஷன்ஸ் யாரும் எந்த அனாலிசிஸ்டும் சொல்லாததுனால கரண்ட்டாக வந்து இவங்களோட இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அது குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட்டில் வந்து Q2 வரைக்கும் இவங்க வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. Q3 no வரல. ஸோ இப்போ இந்த Q2 வரைக்கும்னு பார்க்கும்போது September year on year compare பண்ணும்போது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 4.8% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவின்யூ வந்து 4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது ஒரு 14 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 3 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு 2 ரூபா, 2 ரூபா கிட்டக்க, 2 ரூபா இல்லை 1 ரூபா 40 பைசா கூடி 13 ரூபா 20 பைசான் இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் என்ன பண்ணியிருக்கு, குறைஞ்சிருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து பார்த்தோம்னா ஒரு 60 பைசா குறைஞ்சிருக்கு. 60 பைசா குறைஞ்சிருக்கு. இவன் வந்து என்ன பண்ணா ஜூன் மாசம் வரைக்கும் ஹையா இருந்திருக்கிறான், மேலே ஏறிக்கிட்டே வந்துட்டு இப்போ வந்து ஒரு 60 பைசா குறைஞ்சிருக்கிறான். 60 பைசா குறையிறது மாத்திரம் இல்லை, சப்சிக்வெண்டா தேர்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷனும் குறையுது அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆட்டோமேட்டிக்கா வந்து மார்க்கெட்டை கொஞ்சம் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பல சந்தர்ப்பங்கள்ல பார்த்துருக்குறோம். இப்ப ஒரு 60 பைசா குறைஞ்சதுக்கு பெரிய லெவல்லையாடா இறக்குவே அப்படின்னு கேட்டாக்க இங்க என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். 4 குவார்டர் முடிஞ்சு எக்ஸிட் ஆனது பார்த்தோம்னா 13.8, 13.8க்கு வந்து 13.2 இன் ஆயிருக்கு. ஸோ அப்போ அந்த 60 பைசா தான் குறைஞ்சிருக்கு, அந்த 60 பைசா போயிடுச்சு. அடுத்து வரக்கூடியது 14 எக்ஸிட் ஆக போகுது. இப்போ இவங்க எவ்வளவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இது நாலுத்தோட ஆவரேஜ். இந்த பார்ட்டை வந்து எக்ஸல்ல நம்ம வந்து ஆல்ரெடி எக்ஸல்ல ஃபார்முலா பண்ணி வச்சிருக்கிறதுனால நேராக அங்கே போய் பார்த்துக்கலாம். இதுக்கு இடையில எம்எஃப்ல வந்து எந்த சேஞ்சஸும் இவங்க ஹோல்டிங்ல பண்ணல. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 1.24% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க புக் வேல்யூ 319 இருக்கு. இது ட்ரேடிங் வியூல இருந்து எடுத்தோம். ஃபேர் ப்ரைஸ் வந்து 588ன்னு இருக்கு. இப்போ ஃபேர் ப்ரைஸை காட்டிலும் 1.18 டைம்ஸ் வந்து மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குமுலேட்டிவ் இபிஎஸ் 25 இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 48 இருக்கு. ஸோ இப்போ இந்த டிடிஎம் மேட்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டு குவார்ட்டருக்கு இவங்க வந்து சேர்த்து ஒரு 23 பாயிண்ட் எடுக்கணும். 23 பாயிண்ட் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 13, 12 12ன்னு வச்சோம்னா 24 பாயிண்ட். அப்போ 12க்கு கீழே இறங்காம ஆவரேஜ் பார்க்கணும். இது ஒன்று.
ரெண்டாவது நம்ம வந்து இதை நம்ம மைண்டில் வச்சுக்கிறோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் 48.3, இது போன தடவை காட்டிலும் 60 பைசா கம்மிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த தடவை எக்ஸிட் ஆக போகிறது, அதாவது தேர்ட் குவார்டரோட ரிசல்ட் வரும்போது எக்ஸிட் ஆக போகிறது 14. இந்த இபிஎஸோட டிடிஎம் நம்ம ஆவரேஜ் பண்ணும்போது 12.1 தான் வருது. இந்த 12.1ங்கிறது Q3 காட்டிலும் கம்மி, அதே சமயத்தில் எக்ஸிட் ஆக போகிற 14ங்கிறத காட்டிலும் கம்மி. அப்போ ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வர்றது கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடியது தான். கரெக்ஷனுங்கிறது கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடியது தான். அதுல இந்த செப்டம்பர்லேருந்து NIFTY வந்து கொஞ்சம் பெரிய லெவல்லே கரெக்ட் ஆகிருக்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ட் ஆயிருக்கு. பட் இதுல கொஞ்சம் ஸ்லைட்டாக ஒரு 2 ரூபாய்க்கு உண்டான கரெக்ஷன். இப்போ இந்த 2 ரூபாய்க்கு உண்டான கரெக்ஷன் அப்படின்னு சொன்னாக்க இந்த குவார்டரோட ஹை எவ்வளோ இருந்திருக்கு, Q2ஓட குவார்டரோட ஹை எவ்வளோ இருந்திருக்கு, அவன் எவ்வளோ தூரம் பிஇ மெயின்டைன் பண்ணியிருக்கிறான், அதை அப்படியே அந்த 2 ரூபாய்க்கு மல்டிபிள் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எவ்வளவு ஏறுறதுக்கோ எவ்வளவு இறங்குறதுக்கோ அப்படிங்கிறத நம்ம ஒரு லேமேன் கால்குலேஷனும் நம்ம அதை பார்க்கலாம். சப்சிக்வெண்ட்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த குவார்டருக்கும் இதே ஆவரேஜ் கீப் அப் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க 46.4ன்னு சொல்லிட்டு 2 ரூபா இறங்குது. அதான் அந்த 2 ரூபா இறங்குதுங்கிறது தான் நமக்கு வந்து தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வரும்போது 12 எடுத்தான்னாக்கா 2 ரூபா இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். ஸோ இப்போ அதுக்கான லெவல் இருக்கும். இப்போ இவங்களுடைய normal tendency, normal market conditions மூமெண்ட்ல நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 718லேருந்து 896 அப்படிங்கிற ரேஞ்ச் கிடைக்குது. இப்போ அந்த ரேஞ்சுக்குள்ளேயே அவன் வரலேங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அது ஒன்று இருக்குது. இப்போ இந்த எக்ஸ்பொனன்ஷியலில் கிடைக்கக்கூடியதை தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். சார்ட்ல மார்க் பண்ணிட்டதுனால சார்ட்லேயே நேரில் நம்ம பார்க்கலாம். இப்போ கரண்ட்டாக வந்து ப்ரைஸ் ஓடிட்டு இருக்கிறது வந்து அவன் S1. S1ங்கிறது நம்ம சொல்லக்கூடியது இந்த எக்ஸ்பொனன்ஷியல் மாடலில் நம்ம வந்து R1, R2, R3, R4 போட்டிருக்கிற மாதிரி S1, S2, S3ல தான் போயிட்டு இருக்கு. சைக்கிள் கீழேருந்து ஆரம்பிக்குதுன்னா எந்த இடத்துக்குள்ள வந்துகிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏற்றிட்டு வரும். ஸோ இப்போ S1 உடச்சா அப்படின்னு சொன்னாக்க ஸ்டார்ட் ப்ரைஸ் பிபி, அப்புறம் R1க்குள்ள நம்ம போகும். S1லேருந்து கீழே இறங்கினா S2, S3 அப்படி போகும். ஸோ இப்போ நான் S1 நான் சொல்றது இப்போ கரண்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ப்ரைஸ். இவன் வந்து S1 வந்து 837லேருந்து 711, 711 உடைச்சிட்டு S2க்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 654 வரைக்கும் வந்துட்டு ஒரு சின்னமாக ஒரு கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இது வந்து ஃபால் வந்து கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு சொன்னாக்க S2ஓட ப்ரைஸ் ரேஞ்சு 598லேருந்து 498. சப்போஸ் வந்து இவன் இந்த 654லயோ இல்லாட்டி S2லயோ எங்கேயோ அவன் வந்து சப்போர்ட் எடுக்கட்டும். சப்போர்ட் எடுத்துட்டு இந்த எஸ்டிபி அப்படிங்கிற எஸ்டிபினா ஸ்டார்ட் ப்ரைஸ் 977 அவன் பிரேக் பண்ணும்போது அடுத்த ஸ்டெப் மேலே போறான், ஸ்டெப் அப் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க பிபினா பிரேக் பாயிண்ட், இதுக்கப்புறம் தான் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகும். பிபி வந்து 1133லேருந்து 1304க்கான ரேஞ்ச் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இதோட மிட் பாயிண்ட் 1218. இப்போ ப்ரைஸை ரீகால் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ கரண்டாக இவன் வந்து S1 அப்படிங்கிற ஜோனுக்குள்ள 837லேருந்து 711ங்கிற ஜோனுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிறான். 711 உடைச்சு S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 654ல சப்போர்ட் எடுத்துட்டு ஒரு சின்ன கரெக்டிவ் ட்ரெண்ட் போயிருக்கிறான். இந்த கரெக்டிவ் ட்ரெண்ட் வந்து இது கரெக்ஷன் தான். கரெக்ஷன் வந்து முடிஞ்சு அப்படியே டவுன் ட்ரெண்ட் லீட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் சப்போர்ட் வந்து 598லேருந்து 498. இவன் சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஒரு புல்லிஷ் ஃபார்ம் ஆறா அப்படின்னு சொன்னோம்னாக்க, இங்கே பார்த்துருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேஜும் கடந்து எஸ்டிபி அப்படிங்கக்கூடிய ஸ்டார்ட் ப்ரைஸான 977 பிரேக் பண்ணினா அப்படின்னு சொன்னாக்க, அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் 1133லேருந்து 1304, அதோட மிட் பாயிண்ட் லெவல் 1218க்கான வாய்ப்புகள் இருக்கு. இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தோம்னா, கீழே மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டு மேலே வந்து எஸ்டிபி வரைக்கும் போயிருக்கிறான். இப்போ அதே மாதிரியே இந்த மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்துட்டு மேலே எஸ்டிபி உடைச்சா அப்படின்னு சொன்னோம்னாக்க, இது வந்து இந்த பிபிங்கிற பாயிண்ட் R1க்கு முன்னாடி ஸ்டேஜ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இருந்தாலும் நம்ம இப்போ வந்து பிபி ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம், 1133லேருந்து 1304. சப்சிக்வெண்ட் குவார்டரில் இவங்க ரிசல்ட் எப்படி வருதுங்கிறத பார்த்து நம்ம வந்து அப்டேஷன்ஸ் ஏதாவது தேவைன்னா ரிவ்யூ பண்ணி கொடுத்துக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.